Greetings everyone. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அரையாண்டு பொதுத் தேர்வு 10ஆம் வகுப்பு தமிழ் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பராக எடுத்துக்காதீங்க, இதுவும் மாடல் கொஸ்டின் பேப்பராக எடுத்துக்கோங்க. ஸோ எந்த கொஸ்டின் பேப்பருமே வந்து ஒரிஜினல் நினச்சிட்டு நீங்கள் அதை மட்டும் படிச்சுட்டு போக வேண்டாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் ஓவரால் ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க இல்லையா, ஃபைனலாக இந்த கொஸ்டின் பேப்பரை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது நமக்கு மிஸ் பண்ணியிருக்கோம், நம்ம இதில் வந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் படிக்காமல் இருக்கோம் அப்படின்றத ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1 மார்க்ஸ் வரும். 1 மார்க்ஸில் எத்தனை, 100 மார்க்ஸில் வந்து 15 1 மார்க்ஸ் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து 15 out of 15 இதில் நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுத்துடணும். ஸோ உங்களோட மார்க் ஸ்கோரிங்க்கு 1 மார்க்ஸு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 12, 13, 14, 15 பார்த்தீங்கன்னா பாடல் கொடுத்துட்டு அது ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு அந்த விடைகளுக்கேற்ற வினா அமைக்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும் இல்லைங்களா, 17. ஸோ இந்த 1 மார்க்ஸ் முடித்த பிறகு 15 1 மார்க்ஸ் முடித்த பிறகு அடுத்த ரோம் லெட்டரில் நம்ம சொல்கிறோம் விடைகளுக்கேற்ற வினா அமைக்கன்ற மாதிரி. பகுதி 2ல் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டோட்டலாக வந்து மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 18, 2 மார்க்ஸ் கொஸ்டின். இதை பாருங்கள், 16, 16ல் விடைகளுக்கேற்ற வினா அமைக்கன்னு வருது இல்லையா. ஸோ இதுவும் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஆல்ரெடி நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் அப்படின்றத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த முக்கிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோ பார்த்தீங்கனாலே ஓவரால் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க அப்படின்றதும் நம்ம பார்த்துருப்போம். அது இல்லாமல் நமக்கு வந்து ப்ரையாரிட்டி வைஸ் எது ஃபஸ்ட்டு முடிக்கணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருப்போம். ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் முடிக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோரிங் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை முடிச்சிடணும், அடுத்து மனப்பாட பாடல் முடிக்கணும், அதுக்கடுத்து கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கலைச்சொல் அறிவோம், இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பார்ட்டாக முடிச்சுட்டே வாங்க. கொஸ்டின் ஆன்சர்ஸை வந்து ஃபைனலாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளி, இதுவும் 2 மார்க் கொஸ்டின்ஸ். இதில் ஃபுல்லாக எதை பற்றி கொடுத்துருப்பாங்கன்னா நமக்கு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு வருது இல்லையா, ஸோ அதுலேருந்து கேட்டிருக்க கொஸ்டின்ஸ் தான் இந்த 10 மார்க்குமே அதுலேருந்து கேட்டிருக்கக்கூடியது தான். ஸோ அது எல்லாமே 1 மார்க் கொஸ்டின்ஸ்ன்னும் போது நம்ம படிக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் வந்து மிஸ் பண்ணக்கூடாத பார்ட் என்ன, கலைச்சொல் அறிவோம், காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, அதுக்கடுத்து 1 மார்க்ஸ் எல்லாமே வரும். பகுதி 3 மதிப்பெண் 18. இதில் வந்து எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமான விடையளிக்க, இதில் வந்து 3 மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ இதில் நல்லா அந்த உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக பார்த்தீங்கன்னா வந்து பேராகிராஃப் கொடுத்துட்டு கொஸ்டின் ஆன்சர்ஸ் எழுதுறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா, ஏன்னா அதிலே இருக்க போகுது ஆன்சர்ஸை. ஸோ அதை மட்டும் பார்த்து தெளிவாக நீங்கள் எழுதுங்க, அதில் பிழை இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வந்தால் கூட அதை சர்க்கிள் பண்ணால் ஒரு கால் மார்க் வந்து நம்ம கட் பண்ணி தான் ஆகணும். அதனால் நமக்கு பிழை அதை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் மட்டும் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க.
ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல். மனப்பாட பாடலை கம்பல்சரி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதெல்லாமே இந்த பார்ட்டெல்லாம் நம்ம வந்து மனப்பாட பாடல்லாம் வந்து நம்ம தெளிவாக படித்து வச்சுருக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்க. இது பார்த்தீங்கன்னா 3 மார்க் கொஸ்டின்ஸு, ஏதாவது 2 கொஸ்டின் எழுதுனா போதும். அழகிட்டு வாய்ப்பாடு அதில் தெளிவாக இருக்கலாம். நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் படிக்கலைன்னா கூட அழகிட்டு வாய்ப்பாடு தெளிவாக படிச்சிருந்தோம்னா அதை எழுதிடலாம். அதுக்கு அடுத்தது பகுதி 4 பார்த்தீங்கன்னா 5 mark questions. So 5 mark questions வந்து எந்த கொஸ்டின்ஸ் தெளிவாக தெரியுதோ அதுக்கு சைடு ஹெட்டிங்ஸ் போட்டுட்டு நீங்கள் எழுதுனீங்கன்னா ப்ரெசன்டேஷன் நீட்டாக கொடுங்க. அதுக்கு அடுத்த பார்ட் பார்த்தீங்கன்னா 40ல் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. எல்லா இயலில் இருக்கிற அந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுகளை ஒரு 5 பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுகள்லாம் வந்து கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனால் எப்படி இருக்கும், இந்த கொஸ்டின் தான் வரும் அப்படின்ற மாதிரியான பார்ட்டு தான் இதெல்லாம். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. அடுத்து 1 மார்க் கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடிதம், கட்டுரை, இந்த மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம், இந்த மாதிரிலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து தமிழாக்கம் தருக. இதில் வந்து இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. அகெயின் வந்து உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பகுதி 5ல் 8 மதிப்பெண். இதில் வந்து 43ல் வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 44உம் இன்டர்னல் சாய்ஸ் நமக்கு. அதில் வந்து எது அதை நிகழ்வு உரை தொகுப்பு அறிக்கை எழுதுக இருக்கு இல்லையா. ஸோ இதை நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் மார்க் பண்ணியிருப்போம், அதை நல்லா பார்த்துக்கோங்க. 45 பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டுரை கேட்டிருக்காங்க. அது என்ன தலைப்புலனா மேற்கண்ட குறிப்புகளை கொடுத்துட்டு அந்த விண்வெளியும் இதையும் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் மேக்ஸிமம் இதை நீங்கள் படிச்சிங்கன்னா இதை வந்து மாடல் கொஸ்டின் பேப்பரை டெஸ்ட் எழுதி ஓரல் டெஸ்ட்டே எழுதி பாருங்கள். நம்மளோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் ஓவரால் எல்லாமே மிஸ் ஆகாமல் கவர் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக நம்ம சொன்ன அந்த இந்த பார்ட் இல்லை இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்ற பார்ட் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சீங்கன்னா தாராளமாக தமிழில் சென்டம் வாங்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம அதில் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கோம், ஃபஸ்ட்டு எதை படிக்கணும் எதை படிக்கணும் அப்படின்ற மாதிரியும், அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் சொல்லியிருக்கோமோ அது எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு கண்டிப்பாக ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். இதில் வந்து 100 மார்க்ஸ். அதே மாதிரி நீங்கள் ரீசெக் பண்ணிக்கோங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கா, அதில் வந்து மார்க் போகக்கூடாது. மனப்பாட பாடல் தெளிவாக தெரியுதா, ரைட்டு. அடுத்தது இந்த கடிதம் கட்டுரை இது நமக்கு தெளிவாக தெரியுதா, ரைட்டு, நல்ல மார்க் எடுத்துடலாம். 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக இருக்குமா, ரொம்ப ஈஸி. அடுத்தது அந்த மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம். இதை திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் வந்து எந்தெந்த பார்ட்டில் வந்து நமக்கு வந்து மார்க்ஸ் மிஸ் ஆகாமல் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஃபைனலாக நம்ம கஷ்டப்பட வேண்டிய டிஃபிகல்ட்டான பார்ட் எது அப்படின்றதான் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோ பார்த்துட்டு ஒரு அட்லீஸ்ட் 4-5 டிஸ்ட்ரிக்ட் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்க கொஸ்டின் பேப்பரை எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் தமிழில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.